வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அறிந்து கொள்வோம். பேராசை. பேராசை மனதின் சக்தியை எவ்வாறு பாதிக்கின்றது? ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் என்றால் மீதி பாதியாசை இல்லாத மனிதன். ஆசை நல்லனவற்றிற்காக வைக்கும் பொழுது அது நன்மையை விளைவிக்கின்றது. அதுவே தீய சக்தியின் ரூபமாகும் பொழுது இச்சை ஆகின்றது. இச்சைதான் மனதை பாதிப்பதாகும். ஆசை இருக்கும் மனிதனிடம் முதலில் பறிபோவது நிம்மதியாகும். எந்த ஒரு ஆசைக்கும் முயற்சி செய்தே ஆக வேண்டும் என்பதால் ஆசையே துன்பங்களுக்கு காரணம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் மனித வாழ்க்கையில் எந்த ஒன்றிற்கும் முயற்சி செய்துதான் ஆக வேண்டும். ஒரு டாக்டராக வேண்டும் என்று நினைப்பவர் அதற்காக இரவும் பகலும் படிக்கின்றார். பிறகு இரவும் பகலும் மக்களுக்கு மருத்துவம் செய்கின்றார். இறைவனை அடைய முனிவன் கூட நியமங்கள் மந்திரங்களை கடைப்பிடித்து கடும் தவம் செய்கின்றார். திருடன் கூட திருடுவதற்கு முயற்சி செய்கின்றார். பாம்பு கூட எதிர்த்து நின்று சீறுகின்றது. இதெல்லாம் எதற்கு? தன்னை காத்து கொள்ளும் முயற்சி. இந்த முயற்சியில் தான் ஆசை அடங்கியுள்ளது. ஆசைதான் ஒருவரை முயற்சி செய்ய வைக்கிறது. இதே ஆசை நேர்மையானதாக இருந்தால் அதனுடைய பலன்தான் நிம்மதி. நேர்மையற்ற எண்ணங்களும் செயல்களும் மனதில் நிம்மதியை இழக்கச் செய்கின்றன. இறைவனை நோக்கி தவமிருக்கும் ஒருவனது ஆசை அவனுக்கு நிம்மதியை தருகின்றது. மருத்துவர் ஆக வேண்டும் என்ற நேர்மையான ஆசை அவனுக்கு நிம்மதியை தருகின்றது. ஆனால் பிறரது பொருளை அபகரிக்க வேண்டும், ஊழல் செய்து கோடீஸ்வரன் ஆக வேண்டும், தவறான வழிகளில் இன்பமெய்தல் வேண்டும் என்று நினைப்பவனின் தீய ஆசை என்ற இச்சைதான் அவனை பலவிதங்களில் துன்பத்திற்கு ஆளாக்கி நிம்மதி இழக்கச் செய்கின்றது.
தர்மத்தின் வழியில் செல்பவரின் ஆசை என்பதை விட விருப்பம் என்று சொல்வதே சரியானது. தர்மத்தின் வழியில் செயல்படும் முயற்சிகள் யாவும் மன நிம்மதியுடன் நிலையான இன்பத்தை தருகின்றது. அதர்ம வழியில் செய்யப்படும் முயற்சி யாவும் மன நிம்மதியை இழக்க வைத்து இறுதியில் கடும் துன்பத்திற்கு ஆளாக்கி விடுகிறது. அசுத்த இச்சையுடையவர் ஒரு செயலை பிறருக்கு செய்யும் முன் தனக்கு அப்படி நடந்தால் என்னாகும் என்று யோசிப்பது இல்லை. அசுத்த ஆசை என்பது ஆசீர்வாதத்தை இழக்கச் செய்கிறது. ஆசீர்வாதம் மன நிம்மதிக்கான சாதனம் ஆகும். தவறான வழியில் செய்யும் கர்மம் சாபத்திற்கான பாதையாகும். சாபம் ஏற்படும் காரியம் செய்பவர் மன நிம்மதியை எப்படி அடைவார்? சாபத்தை பெற்றவர் எப்பொழுதும் மனக்குழப்பத்துடன் இருப்பவர் ஆகின்றார். அங்கே அழுகையும் துன்பமும் குடிகொண்டிருக்கும். அது பாவ காரியங்களினால் ஏற்பட்ட சாபம் ஆகும். எனவே மன நிம்மதியை விரும்புபவர் பாவத்திற்கான காரியங்களை உடனடியாக நிறுத்திவிட்டு நேர்மை நாணயமுள்ளவராக வாழப் பழக வேண்டும். அதுவே மன நிம்மதிக்கான மலர்களின் பாதை ஆகும். பேராசைக்காரன் முதலில் தன்னுடைய நிம்மதியைத்தான் அடகு வைக்கிறான். யாருக்காகவும் எதற்காகவும் மன நிம்மதி வேண்டுவோர் ஒவ்வொரு விஷயத்திலும் தர்மத்தின் வழி செல்ல வேண்டும். அதுவே மன நிம்மதியை தேடுவோருக்கான இறுதி பயணமாகும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.